அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து இந்த மாதிரி வால்லெல்லாம் பட்டி பார்த்துருப்போம். வீட்டில் பார்த்தீங்கன்னா வாலில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபஸ்ட்டு கோட் பட்டி பார்த்துருப்போம். அந்த பட்டியை வந்து நிறைய பேர் தேய்க்கலாமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு கோட் பட்டின்றது வந்து தேய்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு கோட்டில் நம்ம கண்டிப்பாக தேய்க்கவே கூடாது. அது இந்த மாதிரி நம்ம வாட்டர் ஷீட் இருப்போம். வாட்டர் ஷீட்டில் வச்சு நல்லா ஃபுல்லாக தேய்ச்சிட்டிங்கன்னா என்ன ஆகுனா அந்த பவுடரெல்லாம் மேலே இருக்கும். அந்த பவுடர் மேலே இருக்கும்போது நீங்கள் வந்து திரும்ப செகண்ட் கோட் அப்ளை பண்ணும்போது என்ன ஆகுனா அந்த பட்டியெல்லாம் ஒரு மாதிரி உருட்டின்னு வர மாதிரி இருக்கும். சட் பட்டி வந்து உங்களுக்கு உடனே அப்ளை ஆகாது. அதனால் வந்து அந்த எமரி பேப்பர் போட்டு தேய்க்க தேவையில்லை. அதனால் ஈஸியான மெத்தட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எமரி பேப்பர் தேய்க்கவே கூடாது. எப்பயுமே இந்த மாதிரி பட்டி தகடு நம்ம கையில் இருக்கும். நம்ம க பட்டி பார்க்குற தகடு ஆல்ரெடி நம்ம கையில் வச்சுருப்போம். அந்த தகடை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற பள்ளமேடு, சின்ன சின்ன புள்ளி ஹோல்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமெல்லாம் இருக்கும். அதில் நம்ம எப்பயுமே ஃபஸ்ட்டு கோட் பட்டி பார்க்கும்போது அந்த வாலில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வந்து லைட்டாக கொஞ்சம் சுரண்டி எடுத்துங்க. ஃபுல்லாகவே க்ளீனாக ஒரு ஒரு கோடு அப்படியே ஃபுல்லாகவே சுரண்டிட்டு அதன் பிறகு நீங்கள் பட்டி பார்க்கலாம், செகண்ட் கோடு பட்டி பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பவுடர் எதுவுமே ஆகாது, வாலும் வந்து மட்டமாக ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து அதை வந்து சுரண்டி க்ளீனாக க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செகண்ட் கோடு அப்ளை பண்ணுங்கள். என்ன பேர் நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டது வந்து செகண்ட் கோடு பட்டி பார்க்கும்போது தேய்க்கலாமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக தேய்க்கவே கூடாது. அப்படி தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பவுட்ரு ஃபுல்லாகவே இருக்கும். பவுட்ரு ஃபுல்லாக இருந்தால் உங்களுக்கு வந்து திரும்பவும் பட்டி பார்க்க முடியாது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆள் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். நம்ம சேனலில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் சம்மந்தமான தகவலோட ம தகவல் மட்டும்தான். நம்ம சேனலில் என்னென்னா painting, art design, housepainting, structure putty, wall putty, wall design, interior design, நம்ம இந்த ஒர்க்கு மாதிரி தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஃபஸ்ட் லேயர். இது வந்து ஃபஸ்ட் லேயர் வந்து ஈரத்திலே பார்க்கக்கூடாது. ஃபஸ்ட் லேயர் பா ஃபஸ்ட்டு பார்த்து முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து அது ட்ரை ஆன உடனே அதன் பிறகு நம்ம செகண்ட் லேயர் பார்க்கணும். ஏன்னா ஃபஸ்ட் லேயர் அந்த ஈரம் காயறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா என்னன்னா பட்டி வந்து சரியாக ஏறாது. அது அப்புறம் வந்து உங்களுக்கு கிரிப்னஸ் ஆகிடுச்சுன்னா அதுக்கு அதன் பிறகு வந்து தேய்க்க முடியாது. அதனால் எப்பயுமே நம்ம பெயிண்டிங் பொறுத்து எப்பயுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர், அது பெயிண்டாக இருந்தாலும் சரி, பட்டி பார்க்குற வேலையாக இருந்தாலும் சரி, எனாமல் பெயிண்ட்டு எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் அடிக்கணும், ஃபுல்லாகவே ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதன் பிறகு தான் நம்ம ஒவ்வொரு விஷயம் பண்ணணும். நீங்கள் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக உரிய ஆரம்பிச்சிடும். பட்டி பார்த்தாலும் சரி, எது பண்ணாலும் உங்களுக்கு வந்து எல்லாமே உரிய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து எப்பயுமே ஒரு ஒரு லேயர் பண்ணுறீங்கன்னா அது ட்ரை ஆகணும். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆகுது, ஃபோர் ஹவர்ஸுக்கு மேலே க ட்ரை ஆகணும். அப்படி ட்ரை ஆகிட்டு அதன் பிறகு நீங்கள் பார்க்கும்போது தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம சீலிங்கை பண்ணலாம், வால் மட்டும் கிடையாது. சீலிங்கு அதே ப்ரொசீஜர் தான். சீலிங்கை தேய்க்கக்கூடாது எதுவுமே. சீலிங்கு, வால் எல்லாமே நீங்கள் பட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த தகடில் வச்சு ஸ்க்ரப்பர் மாதிரி பண்ணிவிட்டு அதன் அதுக்கு அதன் பிறகு நீங்கள் வந்து செகண்ட் கோடு பட்டி அப்ளை பண்ணணும். செகண்ட் கோடு அப்படி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஏன்னா தெரிஞ்சு தெரியாத கூட நீங்கள் அந்த தவறு பண்ணக்கூடாது. ஷீட்டில் எப்பயுமே தேய்க்கவே கூடாது. நீங்கள் செகண்ட் கோடு பட்டி பார்த்து முடிச்சிட்டா பிறகு தான் நீங்கள் ஷீட்டில் தேய்க்கணும். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts, Januarts பார்த்தீங்கன்னா ஜேஏஎன்யூ ஏஆர்டிஎஸ் Januarts, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.